ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முற்காலம் சங்க காலம் இப்படின்னு சொன்னா எல்லாரோட மனசுலையும் சேரர், சோழர், பாண்டியர் இவங்க தான் ஞாபகம் வருவாங்க. அதுலயும் சோழர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முதல்ல ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் யாரு? நம்ம கரிகால சோழர் தான். அவரும் அவரு கட்டிய கல்லணையும் தான் முதல்ல நினைவுக்கு வரும். கரிகால சோழன் சங்க காலத்தை சேர்ந்த ஒரு சோழ மன்னன். இவரோட தந்தையோட பேரு இளஞ்சென்னி. கரிகால சோழனுக்கு திருமாவளவன் அப்படின்னும் பெருவளத்தான் இன்னும் பல பட்ட பெயர்கள் இருக்கு. தனக்கு ஒப்பாரும் இல்ல மிக்காரும் இல்ல அப்படின்னு புகழ் பெற்றவர் இவருன்னே சொல்லலாம். இவர் ஆட்சி செஞ்ச காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. சோழர்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மன்னன். சோழ குலத்தை ஒரு குறுநில அரசுல இருந்து, அதாவது காஞ்சியில இருந்து காவிரி வரையிலும் பரவுறதுக்கு வழிவகுத்தவரும் இவருதான். சோழ குலத்தை தம் முன்னோர்கள் ஆண்ட ஆட்சி பகுதியில இருந்து விரிவுபடுத்தினாரு இந்த கரிகாலர். சரி, இவரு எப்படிதான் ஆட்சியில இருந்தாரு, எப்படி ஆட்சி அமைக்க ஆரம்பிச்சாரு இப்படிங்கிற எண்ணம் வரும். கரிகாலன் இளம் வயசுலயே போர்க்கலைகள், தமிழ், வேதம் இந்த மாதிரி எல்லாத்தையும் முறையா கத்துக்கிட்டாரு. இவரோட தந்தை இறந்தத நிமித்தமா இந்த நாட்டுல அதிகமா குழப்பம். அதனால கரிகாலன் இளம் வயசுலயே கருவூருக்கு போயிட்டாரு. அமைச்சர்கள் ரொம்ப அரசல் புரசலா இருந்ததால பட்டத்து யானைய கட்டவிழ்த்து அரசுக்கு உரியவன் யாரு கொண்டு வந்துடு அப்படின்னு ஏவினாங்க. யானையும் கரிகாலனை கரூர்ல இருந்து தம்மேல ஏத்தி உறையூருக்கு கொண்டு வந்துச்சான். இருந்தாலும் சிலருக்கு ரொம்ப கோபம், இது பிடிக்கவே இல்லை. அதனால கரிகாலனை சிறையில அடைச்சு தீயும் வச்சுட்டாங்க. இதனால அவரோட கால் கருகிடுச்சு. ரொம்ப வீரனா இருந்ததால அங்கிருந்து தப்பி வெளியேறிட்டாரு. இவரோட கால்கள் எரிஞ்சதால தான் இவரோட பேரும் கரிகாலன் அப்படின்னு வந்துச்சான். கரிகாலன் ஆட்சியிலையும் ஏறிட்டாரு. நல்லபடியா ஆட்சி செய்யவும் ஆரம்பிச்சிட்டாரு. தன்னோட தாய் மாமனான இரும்பிடர் தலையார் அவரோட நல்லிசை புலவரோட துணை பெற்று ரெண்டாம் கரிகாலன் செமையா அரசாண்டாரு. இவரோட ஆட்சியில நடைபெற்ற முதல் பெரும் போர் தான் வெண்ணிப்போர். சோழ அரியணையில கரிகாலன் நிலையா இருக்கிறதுக்கு செஞ்சதும் தமிழகத்துல மூவேந்தருக்கு தலைவனா விளங்குறதுக்கு செஞ்சதும் இந்த போர் தான். கரிகாலன் தென்னிந்தியா முழுசுமே வெற்றி கண்டதோட சில பகுதிகளையும் தன் ஆட்சியில சேர்த்துக்கிட்டாரு. பல பகுதிகளை திருப்பி கொடுத்து விட்டாரு.
தெற்கே ஈழம் திருவாங்கூர்ல இருந்து வடக்கே மகதம் வர ஆண்டான் அப்படிங்கிற ஒரு சிலப்பதிகார சோழன் வரலாறு கூட இருக்கு. தொண்டை மண்டலத்துல இருக்கக்கூடிய காடுகளை அழிச்சு விளைநிலமா மாத்தினாரு. சிற்றூர்களை அமைச்சு மக்களை தங்க வைக்கவும் செஞ்சாரு. காஞ்சிபுரத்தை புதுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். தொண்டை மண்டலத்துக்கு காஞ்சிய தலைநகரமா அமைச்சு மதிலால சுற்றி வளைச்சு கட்டினாரு. அதோட தன்னோட மரபினனான இளந்திரையனை நாட்டை ஆளுற மாதிரி விட்டுட்டு இவரு உறையூருக்கு திரும்பினாரு. காவிரி ஆறு வெள்ளப்பெருக்கு அடிக்கடி சேதத்தையும் தீமையையும் ஏற்படுத்துச்சு. அடிக்கடி அதோட வழிபாதை மாறுறதையும் பாதிப்புகள் அதிகமா இருக்கிறதையும் பார்த்து எப்படியாச்சும் இத சரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல காவிரியில ஒரு பெரிய அணைய கட்டணும் அப்படிங்கிற முடிவெடுத்தாரு கரிகால சோழன். ஒரு நொடிக்கு 2 லட்சம் கனநீர் பாயிற இந்த காவிரி தண்ணி மேல அணை கட்டுறதுக்கு ஒரு வழியையும் கண்டுபிடிச்சாரு. முதல்ல பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டாங்க. நீர் ரொம்பவே அடிச்சு போன காரணத்தால இது மண்ணுக்குள்ள அடி முங்கிடுச்சு. அதுக்கு மேல இன்னும் பாறைகளை வச்சு நடுவே தண்ணீரோட கரையாத ஒருவித ஒட்டுற களிமண்ண புதிய பாறைகள் மேல பூசி ரெண்டையும் ஒட்ட வச்சாங்க. அதுக்கு மேலதான் இந்த அணையையும் கட்டுனாங்க. கரிகால சோழனால 1ஆம் நூற்றாண்டுல தான் காவிரி மேல இது கட்டப்பட்டுடுச்சு. திருச்சிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. இப்பவும் இந்த கல்லணை புழக்கத்துல தான் இருக்கு. அதோட இதுவே உலகத்தோட ரொம்ப ரொம்ப பழமையான நீர்ப்பாசன திட்டத்துல ஒன்னாவும் இருந்துகிட்டு இருக்கு. மணல்ல அடித்தளம் அமைச்சு கல்லணைய கட்டிய பழந்தமிழரோட தொழில்நுட்பம் இப்ப வரையிலும் வியந்த சாதனைக்கு ஒன்னாதான் இருக்கு. கல்லணையோட நீளம் 1080 அடி, அதோட அகலம் 66 அடியும் உயரம் 18 அடியும். இந்த அணை நெளிஞ்சு வளைஞ்சு செமையா அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்த்து இந்த அமைப்பு 1900 ஆண்டுக்கு மேலா காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வந்துகிட்டு இருக்கு. ஒரு அதிசயமாவும் இருந்துகிட்டு இருக்கு. இதோட தொழில்நுட்பம் இப்பவும் ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு.
சரி, கல்லணை மட்டும்தான் கட்டியிருக்காரா அப்படின்னு பார்த்தா கரிகாலன் காவிரிய ஒழுங்குபடுத்தி பல குளங்களையும் புதுசா எழுப்பினாரு. 6 குளங்களோட சிவமுருக கோயில்களையும் கட்டினாரு. கரிகாலன் கட்டிய பல கோயில்கள் இப்பவும் நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுல ரொம்பவே பிரதானமா கோயம்புத்தூர் பேரூர்ல பட்டீஸ்வரர் சிவதலமும் அம்பலமும் தான். இந்த கோயிலுக்கு தங்கத்தால ஆன ஆனந்த நடனமாடுற நடராஜர் சிலைய முதல் முதலா தமிழ்நாட்டுல பிரதிஷ்டை செஞ்சாங்க. சரி, இவரு கல்லணை கட்டுனாரு, பல கோயில்கள் கட்டுனாரு, இந்த மாதிரியெல்லாம் சொல்றீங்க. அப்ப இவரோட சொந்த வாழ்க்கை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிற எண்ணம் வரும். கரெக்டா? கரிகாலனோட சொந்த வாழ்க்கை பத்தி ரொம்ப விவரமா ஒண்ணுமே கிடைக்கலன்னு தான் சொல்லணும். இவரு பெண்களோடும் பிள்ளைகளோடும் சந்தோஷமா இருந்தாரு அப்படின்னு பட்டினப்பாலையோட ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார் பொதுவா சொல்லியிருக்காரு. நாங்கூரை சேர்ந்த வேளிர் ஒரு குலப்பெண் ஒருத்திய கரிகாலன் மணந்தார் அப்படின்னும் இவங்களுக்கு ஒரு பெண்மகள் ஆதிமந்தியா அப்படிங்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னு பல செய்யுள்கள் எழுதியிருக்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு நல்ல சந்தோஷமா ஆட்சியில இருந்து தன்னோட ஆட்சிய நிலையா வச்சிருந்த இந்த அரசர் ஒரு விடை தெரியாத புதிரா மரணம் அடைஞ்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் மெய்காப்பாளரோட சதியால கொல்லப்பட்டதா பலர் நம்புறாங்க. பல நூற்றாண்டுகள் கடந்தும் ரொம்ப உறுதியா நிற்கக்கூடிய கல்லணை தமிழர்களோட கட்டுமான திறனை பறைசாற்ற மாதிரி இருக்கு. பழமையான இந்த அணைய கட்டிய கரிகால சோழனை கௌரவிக்க கல்லணையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி போற வழியில காவிரி ஆற்றோட இடது கரை ஓரத்துல ஒரு மணி மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்துல யானை மேல கரிகால சோழன் அமர்ந்திருக்கிற மாதிரி வெண்கல சிலை அமைக்கப்பட்டிருக்கு. மொத்தத்துல ரொம்பவே ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு சோழ அரசன் இந்த கரிகால அரசன். அரச ஆட்சியா இருக்கட்டும், மக்களுக்காக செஞ்ச நல்ல காரியங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே புகழ் பெற்றவர் இவரு. நான் சொல்றது சரிதானே? இல்லைங்க, இவரு இதை விட அதிகமான காரியங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு உங்களோட மைண்ட்ல ஏதாச்சும் ஒரு எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை பத்தி மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இன்னும் நிறைய வீடியோஸ் போடணும்னு நினைக்கிறீங்களா? லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?